ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து விஜய் வந்து காவேரியோட அம்மா கிட்ட வந்து சொல்லுவார், நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கிங்க, இவ்வளோ நாள் நீங்கள் என் கூட பழகியிருக்கிறீங்க, என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியாதா அன்னும்போது, போதும் தம்பி, உங்களை நான் ரொம்ப நல்ல பையன், ரொம்ப ம மரியாதையோடு உங்களை நான் நினச்சேன். ஆனால் என் பொண்ணோட சூழ்நிலையை வந்து நீங்கள் பகடக்காயாக யூஸ் பண்ணிட்டீங்க பார்த்தியா அன்னும்போது அந்த இடத்துல பாட்டி வந்து திட்டுவாங்க, வாடி சாரதா உள்ளோ, என்ன அந்த பையன் பணக்காரனாக இருந்தால் அந்த கிட்ட நம்ம மதித்து போயிடணுமா என்ன, இன்றைக்கி நம்ம குடும்பமே இங்கே சின்ன பின்னமாக ஆகி போய் உக்காந்துருக்கு. இப்போ வந்து பாட்டி அம்மான்னு வேற சமாதானம் பண்ண வரான், இவன் பணக்காரன்ல, இவன் பணத்தால் நம்மளை எல்லாரையும் மயக்கெல்லாம் நினச்சான் பொழுகுது, அதுக்கு தான் எனக்கு புடவை கூட வாங்கிட்டு வந்து கொடுத்தான் பொழுகுது, அந்த புடவைய ஃபஸ்ட்டு தேடி எடுத்து அவன் மூஞ்சிலே போடுங்கன்னும் போது அந்த இடத்துல விஜயால் எதையுமே பேச முடியாது. இல்லை, நான் அப்படியாப்பட்ட விஜய் இல்லை, நான் பண்ணது தப்பு தான், ஆனால் என்னை எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள், ஏன் அந்த ஒரே விஷயத்தையே வச்சு என்னை எல்லாம் குற்றவாளியாகவே ஆக்குறீங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் தான், ஆனால் நான் வந்து எல்லார்கிட்டையும் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ட்டு விஜய் வந்து ஃபேமிலிக்கிட்டே அப்படியே வந்து சரண்டர் ஆகுறாருங்க. ஆனால் விஜயோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.